மக்களே கொஞ்சம் காப்பி போடவா மக்களே?
அம்மா வேண்டாமா.
நெட்டமாமா.
நான் சொல்லு நெட்டவள்ளி.
ஏன் இன்னைக்கு வேலை இல்லையோ? எப்பவும் இந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டியல்ல, இன்னைக்கு என்ன வீட்டில் இருக்கிய?
இன்னைக்கு வேலை கொஞ்சம் கம்மி தான் நெட்டவள்ளி, அதான் போகல, வீட்டில தான் இருக்கேன்.
அப்படியா? நெட்டமாமா சோறு எடுத்து தரட்டா?
என்ன நெட்டவள்ளி பாசம் பொங்குது?
நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் தானே மதியான நேரத்தில் வீட்டில் இருக்கிய, அதான் சோறு எடுத்து தரலான்னு பார்த்தேன்.
வேண்டாமா, பசிக்கும் போது கேட்கேன்.
அப்படியா? அப்போ கொஞ்ச நேரத்துக்கு பசிக்காமல் இருக்கட்டும், நான் வெளியில் போயிட்டு வரேன்.
அதானே இன்னைக்கு என்ன ஓடுகாலி வீட்லயே சுத்துதான்னு பார்த்தேன்.
ஏன் நெட்டவள்ளி எங்க வர?
எங்க நம்ம இந்த புஷ்பாக்காவோட நாத்து நாளுக்கு மஞ்சள் கல்யாணம்ல நம்ம ராணி பிள்ளைக்கு.
மஞ்சள் கல்யாணமா? அது என்ன நெட்டவள்ளி?
நெட்டமாமா இப்போதான் எல்லாத்துக்கும் அந்த காலத்துல எல்லாம் ஒரே நாளில் முடிஞ்சிட்டு, இப்போதான் மஞ்சள் கல்யாணம், மருதாணி கல்யாணம், அப்புறம் புடவை கட்டுறது ஒரு கல்யாணமா, அப்புறம் என்னமோ இந்த கேக் வெட்டுறது ஒரு கல்யாணமா, என்னென்னமோ செய்தாவல்ல. அதான் நம்ம வீட்டில் இனி மொதல் கல்யாணம்ல, அதான் ராணிக்கு இதெல்லாம் செஞ்சு பார்ப்போம்னு நாங்களும் செஞ்சுட்டு கிடக்கோம். அந்த காலத்துல எல்லாம் காலையில் பொண்ணை பாப்பாவை சாயந்தரம் கல்யாணம் பண்ணி கூட்டு போயிடுவாவ, அந்த ஆளை முடிஞ்சிட்டு.
ஏன் நீ பாத்தியோ ஒரே நாளில் முடிஞ்சிரும்னு? எங்க கல்யாணம் தாம்பட்டி அவ்வளோ அழகா நடந்துச்சு. 10 நாள் 5 நாள் வீடே நிறைஞ்சு கிடக்கும் தெரியுமா? தாய் மாமன் சீரு, அத்தை சீரு, மாமன் சீருன்னு அப்படி கிடக்கும்.
என்னத்த சொல்லுதிய?
ஆமாட்டி, எங்கள் ஊர் எங்கள் காலத்து கல்யாணம்லாம் என்ன அழகாக இருந்துச்சு தெரியுமா? திருவிழா மாதிரி இருக்கும். சொந்த பந்தங்கள்லாம் 10 நாளைக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துருவாங்க. மாமன் சடங்கு நடத்துவாவ, அத்தை சடங்கு, தாத்தா பாட்டி ஒரு சடங்கு வைப்பாவ, விருந்து வைப்பாவ, என்ன நல்லா இருக்கும் தெரியுமா?
ஏ எப்போ 10 நாளா ஓ முஞ்சி பத்துமா தாத்தா மாமா விட்டுட்டு ஓடாம உன்னை கல்யாணம் பண்ணிட்டாவ?
என்னம் டி?
இல்ல அத்தை, சும்மா யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன் அந்த காலத்துல கல்யாணம் எப்படி இருந்திருக்கும்னு.
ஆ என்ன பண்ணுறது, நான் பெத்த ஒத்த மயன்தான், அவனுக்கு அதே மாதிரி கல்யாணம் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். நீங்கள் தான் ஓடி வந்து காதல் கல்யாணம் பண்ணிட்டீல, அப்புறம் எங்கிட்டு கல்யாணம் பண்ணி பார்க்க?
எத்தை செலவு மிச்சம்ல தேய். ராணி பிள்ளைக்கு இப்போ எவ்வளோ செலவு தெரியுமா? சீர் வருஷம் வாங்கணும், நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, புடவை எடுக்க போனோம், இன்னும் என்னென்ன இருக்கு. நாளைக்கு மருதாணி கல்யாணமா, அதுக்கப்புறம் அவிய புடவை கொடுக்க வருவாவ, அடுத்து கல்யாணம், ரிசப்ஷனு, எத்தனை கிடக்கு.
ஏன் நெட்டவள்ளி இந்த மஞ்சள் கல்யாணத்துக்கு என்ன செய்வாவ?
நெட்டமாமா உடுப்புல இருந்து சுவாறுல இருந்து எல்லாம் மஞ்சள் மஞ்சேன்னு மஞ்சள் கலர்ல இருக்குமா. அதை வச்சுட்டு அப்புறம் வரவிய பூரா கொஞ்சம் கொஞ்சம் சந்தனத்தை எடுத்து பொண்ணு மூஞ்சில ராவு ஆகலாம். அதான் மஞ்சள் கல்யாணம்.
ஏம்மா இதானா?
நெட்டமாமா எனக்கு நாளைக்கு போடுறதுக்கு ஒரு மஞ்சள் கலர் துணி வாங்கி தெரியல.
ஏன்டி காசு போட்டு கறியாயிட்டு கிடக்க? போன மாதம் கூழுத்ததுக்கு மஞ்சள் கலர் சேலை வாங்கினேன், அதை எடுத்து கட்டிட்டு போ.
கல்யாணத்துக்கு போக சேலை கட்டோம்னா கூழ் ஊத்துறதுக்கு போன சேலையும் கட்டிட்டு போக சொல்லுது. கிறுக்கு பிடிச்ச கிழவி. மாரியாத்தா சேலை கட்டிட்டு போனால் நல்லாவா இருக்கும்? ஏத்தி ட்ரெஸ்ஸு வாங்குறதெல்லாம் ஒரு செலவாத்தே. நேற்று இந்த ராணி பிள்ளைக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு அடுப்புக்கறி அள்ளி பூசி விட்டா நம்ம பாத்திமா, அதுக்கு 1500 ரூபாயாம் தே.
அடுப்பு கறியா?
அட ஆமத்தே, அடுப்புக்கறியை ராவுனா வெள்ளையாவலாம் அப்படின்னு அவன் என்னத்தையும் போட்டு ராவிட்டு 1500 ரூபா வாங்கிட்டா. அதெல்லாம் தான் வீண் செலவு. நான் என்ன அந்த மாதிரியா பண்ணிட்டு கிடக்கேன்? ஒரு துணி தானே கேட்கேன்.
எட்டி அவளுக்கு வேற என்னத்தையாவது ராவி பாழுவ, இவ அடுப்பு கறிங்க.
ஏத்தி சத்தியமா அடுப்புக்கறி தானாம் தே.
ஏம்மா வெள்ளையாகிறோம் வெள்ளையாகிறோன்னு என்னென்னத்தை தான் செய்தாளுவ? அடுப்பு கறி இல்லாமல் அள்ளி பூசுறாளுக. இன்னும் போகிற போக்க பார்த்தா சாணி அள்ளி பூசுவாளுக போல மூஞ்சில.
சரி நெட்டமாமா, அப்ப நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு பூ பறிச்சுட்டு வரேன்னு.
பூ பறிக்கவா? யார் வீட்டு தோட்டத்துல? எங்கேயும் போய் கேட்காம எதுவும் செய்யாத நெட்டவள்ளி, கடைசியில ஒன்னதான் சொல்லுவாவ.
நெட்டமாமா நம்ம புஷ்பாக்க கேட்டாவலாம், கேட்டுட்டு தான் பறிக்க போறோம்.
ஆ சரி போயிட்டு வா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி நெட்டவள்ளி.
என்ன பாபு நீ ஒன்றுமே கண்டிக்காம இப்படி போகிற பக்கம்லாம் போப்பான்னு விட்டுட்டு கிடக்க. ஒரு கூறு இல்லாமல் இப்படி அலையுதே. ஒரு சமைச்சு படிக்காளா, ஒரு வீட்டு வேலை பார்க்காளா, என்ன இப்படி நடக்கா?
இம்மா விடுங்கம்மா, அவளுக்கு என்னம்மா தெரிய போகுது? செல்லமா வளர்ந்தவ, திடீர்னு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன். இங்கே ஊர்ல வந்து ஒத்தையில தானமா நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம், சொல்லி கொடுக்க யாரும் கிடையாது. அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறாம்மா, குழந்தை மாதிரி இருக்கால, அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறா, எதுவும் சொல்லாதியம்மா.
எப்போ பொண்டாட்டி விட்டு கொடுக்க மாட்டே நீ. சரி நான் போய் உங்கள் அப்பா என்ன செய்தாவன்னு பார்க்கேன். சோறு எதுவும் போட்டு கொடுக்கேன். உனக்கு பச்சா சொல்லு மக்களே, சோறு எடுத்து தரேன்.
ஆ சரிம்மா, நான் பறிச்சா சொல்லுதேன்.
ஆ சரிப்பா.
ஏ செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன். செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன். நீ வரும் பாதையில் நான் தினம் போகவே செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன்.
எம்மா பூவா பிடிங்கி பாடு, பாட்டு பாடியா பாட்டி. ஏட்டி செவ்வந்தி பூ ஒரு மாதிரி இப்படி கோடு கோடா தானே இருக்கும், இது என்ன நல்லா உருண்டை உருண்டையா கிடக்கு? ஏட்டி இது செவ்வந்தி பூவுக்கு அக்கா.
அக்காவா?
ஏட்டி இந்த விதைக்கு என்னமோ பேர் சொல்லுவாவளே, கைப்ரட்டா டைப்ரட்டா? ஏட்டி என்னமோ சொல்லுவாவட்டி. இந்த செயற்கையா வர விதையில பூக்க பூவும் பாவ, நிஜமா பொய்யான்னு கிடையாது, எனக்கு தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாவ. அதான் இப்படி ஒரு உருண்டை உருண்டையா வருதும் பாவ.
யாயம்மா என்னென்னத்தை தான் கண்டுபிடிக்காவ, அவ்வளோத்துலேயும் கலப்படம். கலப்படம் இல்லாத பொருளே கிடையாது. காய்கறியில் கலர் அடித்து வைக்காவ, அரிசியில் பிளாஸ்டிக்கை சேர்த்து விடுதாவ, காப்பி தூளில் புளிய கொட்டையை போட்டு விட்டுறாவ. என்னத்தை தான் நம்பி சாப்பிடுறதுன்னு தெரிய மாட்டேங்கி.
உனக்கு வாங்கவளை சாப்பிட பொருளை அதை கலக்காவ இதை கலக்காவண்டு.
ஏன் அப்புறம் நீ சோறு சாப்பிடாம வேற என்ன சாப்பிடுத, கவலைப்படாம இருக்க? வீட்டு எல்லாரும் சாப்பிட பொருள் தானே, சாப்பிடுற பொருள் எல்லாம் கலப்படம் பண்ணக்கூடாது நாலு முடி.
ஏம்மா உனக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன செய்ய, ஊருக்கு தெரியணும்ல. எட்டி பூ போது மாட்டி ஒரு கூட ஆயிட்டுல.
ஏக்கா புஷ்பாக்கா பூ போ அதுமாக்கா ஒரு கூட ஆயிட்டு.
ஆ போதுன்னா வாங்க நெட்டவள்ளி, பார்த்து பறிங்க. அவிய துட்டதும் வாங்கல நெட்டவள்ளி, சும்மா தான் பறிச்சுக்க சொன்னாவ. சும்மா பறிக்க சொன்னாவங்கிறக்கா எல்லாத்தையும் பிச்சு போடாதீங்க. அளவா தேவையான அளவு பறிச்சுட்டு வாங்கட்டி போவோம். எனக்கு எவ்வளோன்னு தான் தெரியாது, நீங்க தானே என்னமோ மஞ்சள் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னீங்க, அதுக்கு தேவையான பூவை மட்டும் பிடுங்கிட்டு வாங்கட்டி, குறைய பிடிக்க பிடுங்காதிய. அவையில இந்த மார்க்கெட்ல கொண்டு போட்டு காசு வாங்குதா தானே, வீணாக்காம வாங்கட்டி. ஏட்டி உனக்கு என்ன ஆளா கிடைக்கல, பூ பிடுங்க இவ்வளவு போய் கூட்டிட்டு வந்திருக்க? உங்களுக்கு சும்மாலேயே ஆட்டம் போடுவாளுவ. இந்த சோள கட்டுக்குள்ள யானையை விட்ட மாதிரி அவ்வளவு பாட்டுக்கு ஆடிட்டு கிடக்கல பத்தியா. எக்க எங்க போனாலும் கூட்டிட்டு போய் பழகிட்டுலக்கா விட்டுட்டு போக மனசு வர மாட்டேங்கி. நம்ம முக்காட்டுக்காரிங்க கவிய வீட்டுக்காரர் கூட எங்கேயும் இந்த ஆதார் கார்டுல என்னமோ மாத்தணுமா, அது கொடுக்க போயிருக்காக்கா. அப்படி அவ இப்ப அவ்வளவா நம்ம கூட சேரதே கிடையாது டி.
சரி இருக்கட்டும்க்கா, வீட்டோட இருக்கட்டும். என்ன செய்ய, வெளியில வர இஷ்டம் இல்லைன்னா நம்ம வற்புறுத்த கூடாதுல்ல, இருந்துட்டு போட்டோம். ஏட்டி இதெல்லாம் வச்சு இவ்வளவு நாளைக்கு என்ன செய்ய போறாளுவ? நம்மெல்லாம் எந்த மஞ்சள் கல்யாணத்தை பார்த்தோம், மருதாணி கல்யாணத்தை பார்த்தோம். இப்பதான் ஒவ்வொன்றா புதுசு புதுசா சொல்லுதளவுமா, என்னன்னு தெரிய மாட்டேங்கி. இக்க இந்த செல்லு டிவி எல்லாம் வந்துட்டுலக்கா ரொம்ப கெட்டு போயிட்டு வாக்கா. இந்த இந்திக்காரவங்க செய்த பூரம் பார்த்து நம்ம ஊர்ல செய்தாவ, நம்ம செய்யறத பூரம் பார்த்து அவைய செய்தாவ, அம்புட்டும் மாறி போச்சு. என்னத்த சொல்ல, சொல்லுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
எட்டி தேவையான அளவு பறிச்சுட்டு வர்றதான்.
நம்ம தேவையான அளவு தேவையில்லாத அளவுன்னு எப்படி தெரியும்?
எட்டி என்னத்துக்கு இந்த பூவு? கொஞ்சோண்டு பின்னாடி ஒரு டெக்கரேஷன் போடுறதுக்கு, அப்புறம் நம்ம ராணிக்கு ஒரு மாலை கட்டி போடு, அவ்வளோதானே. எட்டி போதும்னு நினைக்கேன்.
ஏன் நமக்குலாம் வேணாமோ? நம்ம 4 நாள் தலையில வச்சுக்குவோம்.
உன் 4 முடியில் வைக்கிறதுக்கு 4 பூ பத்தாதா ஒத்த ரோசா? உனக்கு என்ன ஒரு கூடையா தேவைப்படாது? அதுலேருந்து 4 பூவை எடுத்து வச்சுக்கலாவா? பூரா வீட்டு தோட்டம் வாசியில் பறிக்க சொல்லிட்டாவ, நீ பாட்டு தோட்டத்தை மொட்டை அடிச்சுட்டு வந்துடாம அப்புறம் வீட்டோடி வந்து எழுதி வாங்கிட்டு போயிடுவாவ.
எம்மா கொஞ்சம் இவ திருந்துட்டாங்கிறக்காக இருக்கையிலாம் ஏசுவா. எட்டி நாளைக்கு போடுறதுக்கு மஞ்சள் கலர் உடுப்பு வச்சிருக்கீங்களா டி?
ஏடிஎம் மாமியா கிளவி போன மாதம் கூழ் ஊத்துறதுக்கு எடுத்தாலாம் ஒரு புடவை, அதை கட்டிட்டு நான் போவான் கல்யாணத்துக்கு. ஏன் உனக்கு இழிப்பு வருதோ?
உன் மாமி அதனாலும் தரேன்னு சொல்லிச்சுல. நெட்டவள்ளி, இந்த வேலை எவ்வளோ ஈஸியாக இருக்கு தெரியுமா? பேசாம இந்த தோட்டக்காரைகள்ட்ட கேட்டு பூ பறிக்க ஆள் வேணும்னா கேட்டு சொல்லிட்டு நம்ம அழகா வந்து நின்றுக்கிடலாம். மதியானம் சோத்துக்கு சோறும் சாப்பிட்டுக்கிடலாம். போகும்போது போகிற வழியில 4 பச்சை மிளகா போட்டு வச்சிருக்காவ, அதையும் பறிச்சுட்டு போகலாம்.
அப்படியா? கேட்டுருவோமா? கேட்டுருவோம். அவளுக்கு வாட்ச்மேன் வேணுமா? பேசாமல் சேர்ந்துக்கிடுதில்ல.
3 பேரையும் சேர்த்துவாவளா?
அம்மா போகிறதுனா நீங்கள் போங்க, ஏன் எங்களையும் சேர்த்து இழுக்குதியா?
ஏன் நெட்டவள்ளி நீ வரமாட்டியோ?
பூ தோட்டத்தில் வேலை செஞ்சு என்ன ஒத்தரோசா செய்கிறது? அதுக்கு வேறு ஏதாவது இந்த சாக்லேட்டு கம்பெனி முறுக்கு கம்பெனின்னு வேலை பார்த்தா கூட பரவாயில்ல, சாப்பிட்டுக்கிடலாம்.
ரெண்டு ஆவாத சிரிக்கி ஆவிய போக்கதுக்குனே நம்ம கூட தாட்டி விடுதாளுவ. இவளுவ ரெண்டு பேரும் நம்மளை தாட்டி விட்டு அங்கே நின்று வாயை பிளந்து பார்த்துட்டு கிடக்காளுவ. இவ்வளவு பூவா பறிக்காளுவ, மாற்றி மாற்றி வாயை பறிச்சுட்டு கிடக்காளுவ. எட்டி நெட்டவள்ளி, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன் இவ்வளோ சீக்கிரமாக பிறந்துட்டோம், கொஞ்சம் மெதுவாக பிறந்திருக்கலாமேன்னு மனசு துடியா துடிக்குதுட்டி.
ஏன் ஒத்தரோசா?
ஏட்டி என் கல்யாணத்துக்குள்ள ஒழுங்கா ஒரு சேலை கூட எடுத்து தள்ளட்டி எங்கள் அம்மா. பழைய சேலையை தந்து விட்டு தாட்டி விட்டா. இப்போ மஞ்சள் கல்யாணங்காவ, விடிஞ்சா கல்யாணங்காவ, சாயந்தரம் கல்யாணங்காவ, பேசாம இந்த காலத்தில் பிறந்திருக்கலாம்.
இந்த நெட்டக்காலனை கட்டுறதுக்கு அதுவே போதும். இந்த நெட்டக்காலனை கட்டுறதுக்கு உனக்கு 7 கல்யாணம் வேற வைப்பாவ, ஒரு கல்யாணம் தான் பண்ணியே வழங்கலை.
அதுவும் சரிதான்.
சரி வாயை பிடுங்காம பூவை பிடுங்கம்மா போவான்.
எட்டி போதும் டி, வாங்க. ஒரே இதா போட்டு புடுங்கிட்டு கிடக்காதீங்க, வாங்க டி. ஏம்மா செடி எதுவும் பறிச்சு போட்டுறாம பூவை மட்டும் பறி மெதுவா பறிச்சுட்டு வாங்க. ஆமாட்டி ஒரு கரையோட வாங்க, செடி எதுவும் சமட்டிடாதேட்டி.
ஐயக்கா வாரம் இருங்கக்கா.
ஏம்மா பிள்ளைல வீட்டுல ஒத்தையில இருக்கு. எங்க மாமி ஏதோ கோயிலுக்கு போறேன்னு போயிட்டாவ. நான் போய் பார்க்கணும் டி. ராணி ஒத்தையில விட்டுட்டு வரக்கூடாதுல, வீட்டுல ஒத்தையில இருக்கா. வாங்க.
ஏட்டி, இதுக்கு ஏதோ மஞ்சள் கலர்ல உடுப்பெல்லாம் வேணும்னு சொல்லுதாளுவே. ராணிட்ட இருக்கா மஞ்சள் கலர் ட்ரெஸ்? இல்ல வாங்கணுமா? ஏக்கா, செலவு ரொம்ப இழுத்துட்டே போகுதுக்கா. ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கா புது துணி? ஏன் மஞ்சள் கலர் ஒரு சேலை இருக்கு, அதை ஒரு பட்டு சேலை இருக்குக்கா, அதை கொடுத்து ஒரு கெவுனு மாதிரி தச்சுக்க சொல்லியிருக்கேன். தைக்கேன்னு சொல்லியிருக்கா, பார்ப்போம். ஆமாட்டி, உனக்கு யார் தரா? நீயும் அந்த அண்ணனும் சேர்ந்து தானே எல்லா கடனையும் அடைக்கணும். நீயும் கையில் ஒரு பொட்டை பிள்ளைய வச்சிருக்க, என்னத்த சொல்ல. சரிக்கா, இது ஒரு நம்ம ஒரு கடமை தானே. இது முடிஞ்சிட்டுன்னா அவ்வளோதான்க்கா, முடிஞ்சிச்சு. இனி அவ பொழப்ப அவ பாப்பா. மனசுல ஒரு அழுத்தமாவே கிடந்துச்சு, ராணிக்கு ஒரு கல்யாணம் நடக்கலையேன்னு. காத்திருந்தது என்னைக்கு வீணா போல பத்தியா? என்ன அழகான ஒரு மாப்பிள்ளை, அவன் நல்ல பையன், நல்ல குணம். வீடை பத்தியாட்டி எத்த தண்டி வீடு, நமக்கு கால் வைக்கவே கூசுது. ஆமாக்கா, இனி அது நல்லா இருக்கட்டும்க்கா.